நம்ம ராணிப்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மன்னர் காலத்தில் இருந்த ஒரு சுவரும், அப்புறம் நம்ம பிரிட்டிஷ்கார காலத்துலேயும் அந்த சுவரை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வரைக்குமே அதை இந்த சுவர் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்துன்னு இருக்காங்க. அதுதான் பார்த்திங்கன்னா டெல்லி கேட். ஸோ அந்த டெல்லி கேட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப 1750 அப்போயே பிரிட்டிஷ்காரை வந்து அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மன்னர் வந்து பார்த்திங்கன்னா மன்னர் காலத்தில் அது இருந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அது எதுக்கு பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்னு டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க.
ஹலோ மக்களே, நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டெல்லி கேட்டு பார்க்க போகிறோம். இந்த டெல்லி கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு போகிற வழியில இருக்குது, சரிங்களா?
ஆமாம்,
டவர் ரோடு போகிற வழியில உள்ள இருக்குது. இதுதான் அந்த ஃபோர்ட்டு, இது என்ட்ரன்ஸு. ஸோ இது வந்து பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா எதுடா இது பண்ணாங்க?
ஏதோ முன்ன எந்த காலத்துலேருந்து.
ஏதோ ஒரு காலத்தில் பண்ணாங்க. நேற்று நம்ம தேவையில்ல உள்ளே போய் நல்லா விஷயம் பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இதோடைய ஃபுல் லேக்கும், அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் இருந்தால் அந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் மிஸ்ட்ரி இருந்தால் மிஸ்ட்ரி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து யார் யார் வரல யார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பைக் பார்க்கிங் இருக்கா, கார் பார்க்கிங் இருக்கா, இங்கே ஹோட்டல் வசதி இருக்கா, அதாவது சாப்பாடு வசதி இருக்கா, உங்களுக்கு ரூம்ஸ் வசதி இருக்கா, உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டுறதுக்கான இந்தியனுடைய தலா அம்சம். அவங்க தான் படிக்கிறாரு தொல்காப் டிபார்ட்மெண்ட். அது நம்ம ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு போட்டு வச்சுக்கிறாங்க. இது இந்த நினைவு சின்னம் 1950ஆம் ஆண்டு பழங்கால நினைவு சின்னங்கள் இல்லை தொல்பொருள் ஆயுதங்கள் மற்றும் எஞ்சிய பொருள் பகுதியின் சட்டத்தின் கீழ் ஏதோ இருக்குதுங்க. எல்லாமே தேவையில்லாது. சரி, நம்ம இது வந்து எதுக்கு இது என்ன இருக்குது உள்ள, என்ன தான் இருக்குது, என்ன தான் பண்ணாங்கிறது உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் போகிறதுக்கு வழி, பார்த்து வாங்க. கீழே ஸ்டெப்ஸுங்க. கேமராமேன் என்ன தெரியலங்க, உள்ள எந்த சாமானும் இருக்குது. The gate formed part of the fortification Arcot duration its memorable defense. ஏங்க இது வந்து ஏதோ ஒரு 1751ஆம் ஆண்டு அமுத்தல வந்து பார்த்தீங்கன்னா 1751 அப்போ பண்ணிக்கிற சுதந்திரம் வாங்காத முன்னாடி இதை கட்டிக்கிறாங்க, சரிங்களா? அப்பயே வந்து லார்டு ஹோலை ஏதோ ஒரு யாரோ லார்ட் நாயர் மன்னனா, டே லார்ட்னா மன்னன், மன்னன் ஹோலை பிரிட்டிஷ்காரன் கட்டினது போல இருக்குங்க.
ஆமாம், மன்னன்டா.
இங்க ஏதோ சில விஷயம் வந்து பாதுகாத்து வச்சிருந்தாங்க போல இருக்குது. இது வந்து ஒரு என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே சில பொருள்லாம் உள்ள இருந்தது. சரி, இதுனா பக்கத்துல உள்ள போய் பார்க்கலாம். ஹலோ, ஆளுக்கு ஒரு கிலோ. இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ஸ்டேக்.
ஏதோ ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. ஏதோ கூட ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இது டிஃபென்ஸுக்காண்டி யூஸ் பண்ண. டிஃபென்ஸ்னா நம்ம என்னது அது போர்ப்படை.
போர்ப்படை.
அந்த சில பொருள்லாம், இந்த சொல்றது கன்னு, வெடிகுண்டு, நம்ம கிரானைட்டு, ஸ்மோக்கு, நம்ம பப்ஜிலாம் இல்லைங்களா, அது மாதிரி விஷயம்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பூட்டி வச்சுருக்காங்க. நம்ம இந்த இன்னொரு வீடியோலேயே பார்த்தோம். அந்த வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறோம். நம்ம இன்னொரு வீடியோல பார்த்தோம். அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா பூட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இவ்வளோ நாள் இருக்குதுன்றது ஒன்றுமே தெரியலைங்க. ஏதோ இருக்குதுங்க இது உள்ள, ஏதோ சில திங்ஸ்லாம் உள்ள வச்சிருக்காங்க. சரி வாங்க, நம்ம உள்ள போயிட்டு நான் நல்லா இருக்குது, நான் நல்லா தான் பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒண்ணுமே இல்லைங்க இதுல, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை தலை இதுடா, இல்லையா தலை இதா
எல்லாம் போயிட்டு இருக்குப்பா, எல்லாம் முடிஞ்சிரு.
முடிஞ்சிச்சா இது? பின்னாடி இங்க இருந்து பாருங்க அந்த கோட்டை எப்படி இருக்குது. இது வந்து ஒரு கேட்டா, டெல்லி கேட்டா?
ஆ, டெல்லி கேட் சொல்லுவாங்க, ஆர்காட் ஃபோர்ட்னு சொல்லுவாங்க.
கோர்ட்டுக்கான ஒரு இதுவே எதுவுமே இல்லையே,
எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுச்சு.
என்னடா?
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
காலத்தால் வந்து
சரி வாங்க, ரொம்ப நம்ம பழைய காலத்து அதாவது அந்த ரூம்ஸ் அதெல்லாம் இருக்குதான். அதான் அந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது கன்னுலாம் இருந்துச்சு, அது இருக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. ஓ, உள்ள எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்ததுக்காக யூஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, புல்லு பூண்டு தாங்க மலிச்சிருக்குதுங்க. வேற ஒண்ணுமே இல்லை. இந்த பக்கம் போகுது, வாங்க உள்ள போய் இருக்குதா பார்க்கலாம். எதுவுமே இல்லைங்க இங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராணுவ படை அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வச்சிருந்த ஒரு இடம் தான் இது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லை. உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா ரூம்ஸ் இருக்கு, அங்க ரூம்ல இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் இருக்கு. நம்ம அப்புறம் பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் பாலா இருக்கு. ஏதோ ஒரு பர்பஸ்க்காண்டி தான் வச்சிருக்காங்க. நம்ம ராணுவ வந்து பாத்தீங்கன்னா சில எப்பவுமே ஒரு பொருள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்கன்னா பக்கத்துலேயே கடலை இருந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கான ஒரு விஷயம் தான். ஆனால் கொஞ்சம் பெருசாக ரொம்ப காலமாக இருக்குது. இந்த பாருங்க, பிரிட்டிஷ் காலத்து அப்போ கட்டின செவுருங்க இதெல்லாம் தாங்காத இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எதுனா ஒன்று குண்டு கிண்டு போட்டு அது மாதிரி போட்டு எதுனா வெடிச்சு வச்சிருப்பாங்க. வெடிச்சு வச்சிருக்கிறதால அப்படி இருக்குது போல இருக்குது. நம்ம வேற ஒன்றும் அந்த பக்கம் பார்க்கலாம்.
இதுதான் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
இது பார்த்தீங்கன்னா கேட் கதவு இருந்துச்சு போல இருக்குது. இந்த கதவு இருக்கிறதுக்கான அடையாளமே இங்கே இருக்குது பாருங்க. அப்போ இதுவே இவ்வளோ பெருசு இருக்குதுன்னா 1 2 3, அந்த பக்கம் 1 2 3 இருக்குது. இதெல்லாம் வந்து லாக் பண்ணுறதுக்கு இருக்கு பாருங்க. நம்ம பழைய காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த என்னது அது என்ன சொல்லுவாங்களே, லாக் தான்.
லாக்கு தான் சொல்லுவாங்க.
அந்த லாக் நம்மலாம் இப்போ பூட்டு வச்சிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்துல இது வந்து உடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கடினம் போல இருக்குது. அப்போ இவ்வளோ பெரிய கதவுக்கு இவ்வளோ பெரிய லாக் இருந்துருக்குது. அப்போ உள்ள அந்த மாதிரி விஷயம் வச்சிருப்பாங்க பாருங்க. சரி வாங்க மேலே போயிட்டு அது ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம். தேவா உள்ள இருக்கிறவே உள்ள சில அடிக்கூடாது எப்படி ஏன்னா அப்புறம் அது வந்து நான் அடிச்சுக்க போகுது.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ப்ளே பண்ணுறோமோ அந்த ப்ளேலிஸ்ட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் லிங்க், அப்புறம் ஃபேஸ்புக் லிங்க் கொடுக்குறோம். மறக்காமல் ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கங்க.
இருக்குதா வாடா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே பார்க்க பார்த்துட்டா மேலே போயிட்டு நான் இருந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி தான் மேலே ஏறி போகிற வழி ஃபுல்லாகவே ஃபுல் பூண்டாவே இருக்குதுங்க. வரவங்க வந்து பார்த்துவாங்க. இது வந்து எதுக்கு நம்ம இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாதுகாப்பாக அப்பயே இவ்வளோ டிஃபென்ஸ் வச்சுருந்துருக்காங்க. வெளிநாட்டுக்காரன் கட்டினதுல பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவன் சேஃப்டி நிறைய பார்ப்பான் வெளிநாட்டுக்காரன், உங்களுக்கே தெரியும். அப்போ அவங்க சேஃப்டி பார்க்குறாங்கன்னா, அப்போ அவ்வளோ பெரிய கதவு பண்ணிட்டு கட்டுறாங்கன்னா அவ்வளோ சேஃப்டியாக கட்டி வச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் உள்ள அடிக்க வச்சிருப்பாங்க பாருங்க. அதுக்கு தான் வந்து டெல்லி கேட்டு சொல்கிறாங்க. ஒரு கேட் இருக்குன்னா
இதுதாங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
அதை தாண்டி அவ்வளோ விஷயத்தில் அவங்க உள்ளே போயிட்டு எந்த திங்ஸ் எடுக்க முடியாது. இல்லை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய பெரிய வேலை ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காண்டியோ பண்ணுறதுக்கோ பண்ணி வச்சிருக்கலாம். சரிங்களா? இது உள்ள ஏதோ ஏதோ இருந்துச்சு, யாரும் இருக்காங்க போல இருக்கு. இது உள்ள பாதுகாக்கிறதுக்கு தொடப்பெல்லாம் இருக்கு. அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுறாங்க போல இருக்கு, க்ளீன் பண்ணுறாங்க போல இருக்கு. நம்ம ஃபோட்டோ இங்கே பாருங்க, அந்த இது என்ன அது சோல்ஜர் ஸ்டே பண்ணி இருக்குது.
சோல்ஜர்ஸ் இருக்குது.
இது பாருங்க, அதோட இருண்ணே.
ஓ
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இங்கேருந்து பாதுகாப்பு யாராச்சும் வந்தால் இங்கேருந்து பார்த்தாங்கன்னா அப்படியே ஒருவேளை இங்கேருந்து ஆன் பண்ணுறா, ஒருவேளை இங்கேருந்து இங்கே போர் எதுனா நடத்துனாங்கன்னா நம்மளுக்கு தெரியலைங்க. ஏன்னா ஒரு போர் நடத்துனாங்கன்னா ஒரு மைதான இடத்த தான் நடத்துவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மைதான இடம்ல. இங்கேருந்து அவங்களுக்கு விசிட் பண்ணி பார்க்கறதுக்கோ இது ராஜாவுடைய அறை மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு. அதான் லார்டு ராஜா தான் இருந்தாங்க, லார்ட் ஹொலைவின்னு இருந்தாங்க பார்த்தீங்களா 1951. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்த இடமும் போல இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூமாக இருக்குது, ஒரு ஒரு பெரிய ஹாலு, இங்கே ஒரு ரூம், இங்கே ஒரு ரூம். இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க பார்வை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுருந்தாங்க போல இருக்கு. நம்ம ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தோங்க, அந்த படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அது எங்கே இருக்குன்னு தெரியல.
பேரிங்
அதான் நான் தேடிட்டு இருக்கேன், அது எங்கே தான் இருக்குது, நான் தான் பண்ணுறதுன்னு சொல்றது தேடி இருக்கேன். சரி வாங்க போயிட்டு அது நம்ம எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, அப்போ ராஜா என்ட்ரன்ஸ், இங்கே ஒரு சிப்பாய், அப்போ இங்கே ஒரு சிப்பாய் உள்ளே இருந்திருக்காங்க இந்த இதில். ஆனால் இது கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்து மதத்தார் மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்ம இங்கேருந்த பீப்புள் ஏதாச்சும் கட்டினாங்கன்னா நான் சொன்னேன், நான் எப்போ சொன்னேன் இது எப்போ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு
1975.
அது இல்லைடா, ஏதோ ஒரு மன்னர் சொன்னேன், பாண்டவரோ பாண்டவரோ இன்னும் இருந்திருக்காங்க போல இருக்கு. நானும் அந்த பீரிங் இந்த இடத்த தேடி தேடி இருக்குங்க, அதுதான் எங்க இருக்குதுன்னு கரெக்டாக தெரியல,
ம். ஒரு வேளை மூவ் பண்ணிட்டாங்களோ, மியூசியம் மூவ் பண்ணிட்டாங்களோ?
இருக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக ஃபோட்டோவில் பார்த்தா இருந்துச்சுங்க, அது ஃபோட்டோவில் பார்த்தா இருந்துச்சு.
ம்.
இப்போ நம்ம இருக்குதா இல்லைன்னு பார்க்கலாம்.
ஆ பண்ணிக்கலாமா?
இப்போது நம்மளுக்கு வந்து இப்போது ரோடு இந்த பக்கம் ரோடு வந்துருச்சு, இந்த பக்கம் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இல்லாமல் ஒரு இது வரைக்கும் ஒருவேளை இந்த பக்கம் வழி இருந்தால் இது வந்து ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துங்கன்னா, இப்போ இந்த பக்கம் கரை கட்டிருக்காங்க, கரை இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்படி இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பீரிங் இருந்த இடம் இதுதான். அது வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க, துருப்பிடிச்சி இருக்குது. நம்ம இந்த பக்கம் எங்க பார்க்கலாம்.
இதுதாங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு இங்கே தான் அந்த பீரிங் இருந்த இடங்க. சரிங்களா? இங்கேருந்து எடுத்துகிட்டு இங்கே ஒன்று இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம அது அப்புறமா வந்து வேறு ஸ்பாட்டில் இருந்து உங்களுக்கு கிளிப்பில் தானே எதுனா நம்ம அந்த வெடிகுண்டு இருக்கும் பார்த்தீங்களா, மருந்து இவ்வளோ லோட் பண்ணி பார்த்தா வந்து டிப்புன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ராக்கெட் லான்ச்சர் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. இந்த பக்கம் ஒன்று இருந்துச்சு, அந்த பக்கம் ஒன்று இருந்துச்சு, இங்கே ஃப்ரண்ட்டில் ஒன்று இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஃப்ரண்ட் கேட்டு எதாக இருந்தாலும் தாண்டி தான் போகணும். இங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, அந்த பக்கம் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. கேட் இருக்குது, இந்த கேட்லாம் தாண்டி தான் போகணும். ஸோ எதுக்காக இது நம்மளுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஆற்காட்டில் இவ்வளோ பெரிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி இவங்க இருந்திருக்காங்க, புரியுதுங்களா? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு கேட் இருக்குன்னா எதுக்காக இவ்வளோ பேர் வச்சு இதை மூவ் பண்ணியிருப்பாங்க? அதை கரெக்டான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ வரைக்குமே தெரியல. ஸோ ஏதாச்சும் திங்ஸ் இங்கேருந்து கொண்டு போய் எடுத்துன்னு போகிறதுக்கோ, ஒருவேளை இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷிப்லேருந்து லோட் பண்ணுறதுக்காக இருக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி போகுதுல ஷிப்பிங் கடலில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போகுதுங்க, ஷிப்பில் இங்கேருந்து சில திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோட் பண்ணுறதுக்கான பர்பஸுக்கு இருக்கலாம், இல்லாச்சும் வேறு எதுக்கு வேணா இருந்துக்கலாம். சரிங்களா? ஆனால் ஏதோ ஒரு ரீசன் கிடையாது இருக்குது. நீங்களே பாருங்கள், இங்கே என்ன இருக்குது, எது வேணா இருந்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், இங்கேருந்து அவங்க திங்ஸ் கொண்டு போயிட்டு வெளிநாட்டுக்கு விற்கிறதுக்கு நிறைய மாதிரி வழியெலாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் வேணால் வரலாம், எப்போ வேணால் வந்து விசிட் பண்ணலாம், நல்லா தான் இருக்குது. எதுக்காக நான் உங்களுக்கு இது வந்து வந்து பார்க்க சொல்கிறேன்னா, அப்பயே இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஆர்டிகல்ச்சர் ஒரு பில்டிங் கட்டி டெவலப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து பாருங்கள், பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஃபேமிலியோட வாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபுட்டோ இல்லாச்சும் இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு ஏதாச்சும் வரீங்கன்னா உங்களுக்கு ஃபுட்டு கண்டிப்பாக வாரால பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாலும் மட்டும் தான் வருவீங்க. தெரியாத ஆள் வந்தீங்கன்னா ஃபுட்டு இங்கே ஆற்காட்டில் தான் லோக்கல் இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லா ஃபுட் வசதியுமே இங்கே ஆற்காடில் இருக்குது. ஸோ வந்து பாருங்கள். Thank you.